மயிலாடுதுறை டவுன் ஸ்டேஷன் தெற்கு தெருவை சேர்ந்தவர் தான் ஆகாஷ். 24 வயசாகுது. இவர் வந்து பூம்புகார் காலேஜில் பிகாம் தேர்ட் இயர் படிச்சுட்டு வராரு. இவருக்கும் மயிலாடுதுறை அரசு மகளிர் காலேஜில் படிச்சுட்டு வர சிந்துஜா அப்படிங்கிற பொண்ணுக்கும் காதல் ஏற்படுது. ரெண்டு பேருமே 2 வருஷமாக காதலிச்சுட்டு வராங்க. இந்த இவனுக்கு வந்து, அதாவது யாருக்குன்னா 24 வயசான ஆகாஷுக்கு வந்து இந்த சிந்துஜா கூட காதல் மட்டும் இல்லை, மற்ற சில பெண்களோடும் தொடர்பு இருந்திருக்கதா தகவல் சொல்லப்படுது. மற்ற பெண்களோடையும் தொடர்பில் இருந்திருக்கான். இந்த விவகாரம் ஒரு கட்டத்தில் வந்து சிந்துஜாவுக்கு தெரிய வருது. தெரிய வந்தவொடனே ரொம்பவே அதிர்ச்சி ஆகிறாங்க. அதிர்ச்சியாகி ஆகாஷ் கிட்ட போய் இந்த மாதிரி வேறு பெண்களோட தொடர்பு வச்சுருந்தா இதோட விட்டுரு அப்படிங்கிற மாதிரி பல முறை அவனை கண்டிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஆகாஷ் வந்து அதை விடவே இல்லை. சம்பவத்தை அன்னைக்கு ரெண்டு பேரும் பைக்கில் போயிருக்கிறாங்க. எங்கே போயிருக்காங்கன்னா பூம்புகாரில் உள்ள பீச்சுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே பீச்சில் போயிட்டு அப்படியே சுற்றிட்டு சாயங்காலமாக கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது இந்த சிந்துஜா மறுபடியும் கேட்குறாங்க, இந்த மாதிரி வேறு பெண்களோட தொடர்பு இருந்தால் அதை இப்போவே விட்டுரு, இப்போவே விட்டுறேன்னு எனக்கு சத்தியம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ஆகாஷ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு வேறு எந்த பெண்கள் கூடயும் தொடர்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அடித்து சொல்லியிருக்காங்க. இதனால் ரொம்பவே ஆத்திரமடைஞ்ச சிந்துஜா ஏற்கனவே இந்த பொண்ணு ஏற்கனவே பிளான் போட்டிருக்கு. என்ன பண்ணியிருக்குன்னா, 1 லிட்டர் பெட்ரோலை வாங்கி வச்சிருக்குது. இந்த மாதிரி இவன் இந்த மாதிரி சொன்னால், இந்த மாதிரி ஏதாவது பொய் சொல்லி ஏமாத்துனா இவனை தீ வச்சு கொளுத்திடணும், ரெண்டு பேரும் செத்து போயிடணுங்கிற மாதிரி பெட்ரோலை வாங்கி வச்சிருக்குது. வாங்கி வச்ச பெட்ரோலை என்ன பண்ணியிருக்குன்னா, போகும்போது ரெண்டு பேர் மேலேயும் ஊற்றிருக்குங்க. ஊற்றி ரெண்டு பேர் மேலேயும் தீ வச்சிருக்குது. தீ வச்சதில் ஆகாஷ் பற்றி எரிஞ்சிருக்கிறான். அதாவது பைக்கில் போயிட்டு இருக்கும்போதே பற்றி எரிஞ்சிருக்கான். இந்த பொண்ணு பற்றி எரிஞ்சிருக்குது போயிட்டு இருக்கும்போது. எவ்வளோ பெரிய கொடூரமான செயல் பாருங்கள். அந்த அக்கம் பக்கத்தில் உள்ள மக்கள்லாம் ரெண்டு பேரையும் மீட்டு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் போய் சேர்த்துருக்குறாங்க. இதில் என்ன ஆச்சுன்னா, கடந்த திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த ஆகாஷ் வந்து இறந்து போயிட்டான். சிகிச்சை பலனின்றி இறந்து போயிட்டான். இதனால் போலீஸ் வந்து கொலை முயற்சி வழக்கை பதிவு செஞ்சிருந்த சிந்துஜா மேலே பதிவு பண்ண வழக்கை கொலை வழக்காக மாற்றிருக்கிறாங்க. ஸோ இதை விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க, எதனால் நடந்துச்சு, ஏன் நடந்துச்சுன்னு. ஸோ இவ்வளோதான் அந்த சம்பவம் மக்களே. எவ்வளோ பெரிய கொடூரமான சம்பவம் பாருங்கள். படிக்கிற வயசில் எதுக்கு காதல்? நிறைய சம்பவங்கள் இந்த மாதிரி தான் நடக்குது. படிக்கிற வயசில் லவ் பண்ணி இந்த மாதிரி தற்கொலை பண்ணுறது, கொலை பண்ணுறது, நிறைய சம்பவங்கள் நடக்குது. தயவு செஞ்சு படிக்கிற வயசில் படிக்கிற வேலையை மட்டும் பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலைக்கு போவீங்க. அதுக்கப்புறம் உங்கள் பெற்றோர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையோ பொண்ணோ பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க. உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி படிக்கும்போதே, 11th படிக்கும்போது, 12th படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது, வேலை பார்க்கும்போது இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. உங்கள் வாழ்க்கை பாருங்கள், ரெண்டு குடும்பத்தோட நிம்மதியும் போச்சு உங்களால். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க அந்த பொண்ணை, யோசித்து பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வளர்த்துருப்பாங்க. அதே மாதிரி அந்த பையனை எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வளர்த்து தன்னை காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்லி தன்னோட அப்பா வந்து படிக்க வச்சுருப்பார். எவ்வளோ கனவுகளோட படிக்க வச்சுருப்பாங்க. அந்த கனவுகள்லாம் சிதைந்து போகிற அளவுக்கு இந்த சம்பவம் நடந்திருக்குன்னா எதனால? இந்த காதல்னால.
ஸோ தயவு செஞ்சு படிக்கும்போது படிக்கிற வேலையை மட்டும் பாருங்கள். நிறைய சம்பவங்கள் நடக்குது இந்த மாதிரி படிக்கிற வேலையை விட்டுட்டு போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறது, இந்த மாதிரி காதலுக்கு அடிமையாகிறது, இதுவுமே ஒரு போதை மாதிரி தான். தயவு செஞ்சு இந்த மாதிரி காதலில் வலையில் போய் விழாதீங்க. அதே மாதிரி போதை வலையிலையும் போய் விழாதீங்க. அதான் என்னோடய கருத்து. தயவு செஞ்சு இந்த மாதிரி விழுந்து உங்கள் வாழ்க்கையை நாசமாக்காதீங்க. உங்கள் வாழ்க்கை நாசமாகும்போது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா அம்மாவோட வாழ்க்கையும் உங்களால் கெட்டு போகுது, அவங்களோட நிம்மதி கெட்டு போகுது, அவங்களோட சந்தோஷம் கெட்டு போகுது. அவங்களோட சந்தோஷம் கெட்டு போகிறதுக்கு நீங்களே காரணமாயிராதீங்க, அதான் சொல்லுவேன். ஸோ அந்த சம்பவத்தை மூலமாக நான் சொல்ல வர்றது அதுதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வீடியோ தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye.